அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை கமா துஹிப்பு வ தரலா அதத மா துஹிப்பு வ தரலா. காதல் இந்த உலகத்தில் மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை ஒரு அவனை சுற்றியே நிகழக்கூடிய ஒரு புனிதமான, ஒரு ரகசியமான, ஒரு ஆழமான ஒரு நிகழ்வு காதல். அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் யார் மீது வேண்டுமென்றாலும் காதல் வரலாம். அது மனைவியின் மீது அல்லது கணவனின் மீது அல்லது தாய் தந்தையரின் மீது அல்லது தோழன் தோழிகளின் மீது அல்லது உற்றார் உறவினர்களின் மீது கூட காதல் வரலாம். நாம் பல காதல் காவியங்களை இந்த உலகத்தில் பார்த்திருக்கிறோம். சில காதல் காவியங்கள் தொடர முடியாமல் சென்றிருக்கும், சில காதல் காவியங்கள் பாதியிலே நின்றிருக்கும், சில காதல் காவியங்கள் பலரின் சிரிப்புகளை கண்ணீராக மாற்றியிருக்கும். ஏன் சில காதல் காவியங்கள் சில மனிதர்களுடைய உயிரை கூட குடித்திருக்கும். அத்தகைய காதல் காவியங்களுக்கு மத்தியில் நான் ஒரு அழகான காதல் காவியத்தை உங்களிடம் எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன். இந்த காதல் காவியத்தை எந்த காதல் காவியத்தாலும் ஒப்பிட முடியாது, எந்த கவிஞனாலும் எழுத முடியாது. அப்பேற்பட்ட உன்னதமான அந்த காதல் காவியம் எதுவென்றால் அதுதான் முஹம்மதே முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த உம்மத்திற்கும் பிணைக்கப்பட்ட ஒரு ஆன்மீக காதல். அந்த காதலை பற்றி தான் நான் உங்களிடம் கூற வந்துள்ளேன். அந்த காதல் தான் நம்முடைய இதயத்தை சுத்தி சுத்தப்படுத்தும், நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். ஏன் இந்த காதல்தான் அல்லாவின் அர்ஷுக்கே நம்மை அழைத்து செல்லும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் மட்டுமே இது நிகழும். அதனால்தான் இந்த காதலை இந்த காதலை நாம் நேசிக்க வேண்டும். இந்த காதலுக்கு தகுதியானவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களை தவிர வேறு எந்த ஒருவரையும் ஒரு மாமினாலோ ஒரு முஸ்லிமாலோ அல்லது இந்த உம்மத்தாலோ நேசிக்க காதலிக்க தகுதியானவர் யாரும் இல்லை. இந்த காதல் காவியத்தை மனிதன் எழுதவில்லை. இந்த காதல் காவியத்தை நம்மை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம நம்முடைய ஒவ்வொரு முஸ்லீமுடைய இதயத்திலும் இதை தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு அதனால் அவனுடைய எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டது.
அதனால் இந்த காதல் காவியம் என்றும் மனக்கசப்பை ஏற்றாது. இது இது என்றும் நிலைத்திருக்கும், நித்திய ஜீவனாக இருக்கும். இது ஒளியாய் ஒளிர்ந்து கொண்டே இருக்கும் நம் இதயத்திலே. இதுதான் நம்மை காப்பாற்றும், இதுதான் நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய. இந்த காதலை விட்டுவிட்டு வேறு எந்த இடத்தில் காதலை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த காதலை தவிர வேறு எந்த காதலும் சிறந்தது அல்ல. அதனால் இந்த காதல் தான் உறுதியானது, இறுதியானது என்று கூறி என்னுடைய இந்த உரையை நான் முடிக்கிறேன். வல்ல ரஹமானிடம் நல்ல துவாக்களோடு நான் முடிக்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.